உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு சாமுத்திரிகா சாஸ்திர நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மச்ச பலன்களை பற்றி விரிவாக அறிய இருக்கின்றோம். 15ஆம் பகுதியில் கையில் மச்சம் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி இப்போது நாம் விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். வலது கையில் ஆண்களுக்கு மச்சம் இருந்தால் குடும்பத்திற்கு முதுகு எலும்பாக இருப்பார்கள். தன்னம்பிக்கை அதிகம் இருக்கும். வலது கையில் பெண்களுக்கு மச்சம் இருந்தால் எதையும் துணிச்சலுடன் செய்ய மாட்டார்கள். எதற்கும் பயம் மனதில் இருக்கும். இடது கையில் ஆண்களுக்கு மச்சம் இருந்தால் எல்லோரிடத்திலும் அன்புடன் பழகுவார். நிரந்தரமில்லாத வருமானம், அதனால் எதிர்காலத்தை நினைத்து வேதனைப்படுவார்கள். இடது கையில் பெண்களுக்கு மச்சம் இருந்தால் சமையலில் இருந்து கை வேலைப்பாடு வரை சிறப்பாக செய்வார்கள். மேலும் மச்ச பலன்களை பற்றி விரிவாக அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.